ஹாய், நான் உங்கள் MPK properties Rajeswari. நம்ம செங்கல்பட்டு நியர்பையில் ஒரு சூப்பரான அக்ரிகல்ச்சர் லேண்டு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு புஞ்சை நிலங்க. நல்ல ஒரு லோ ப்ரைஸ்லங்க லேண்டும் உங்களுக்கு சின்ன லேண்டு தான். ஒரு ஏக்கர் 35 சென்ட்டில் ஒரு ஃபார்ம் லேண்டை நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். வீடுங்க ஃபுல்லாகவே பக்கத்தில் வீடுங்க உள்ள ஒரு நல்ல ஒரு விவசாய நிலம் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். இந்த லேண்டுக்கு நீங்கள் வரணும்னா நம்ம செங்கல்பட்டு பாலூர் வழியாகவும் வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு பாலார் மையூர் தெரியுங்களா உங்களுக்கு? மையூர் வழியாகவும் இந்த லேண்டுக்கு நீங்கள் வரலாம். அதோடு பார்த்தீங்கன்னா நெல்வாய் கூட்டுரோடுனா இந்த லேண்டுக்கு நீங்கள் வரலாம். பெரிய ரோடாக வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நெல்வாய் கூட்டுரோடு வழியாக வரணும். சின்ன ரோடு வந்தாலும் பரவாயில்லன்னா நீங்கள் சாலவாக்கம் வந்து புன்னவாக்கம் வந்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம சைட்டு இருக்குங்க. கரெக்டாக அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்டரில் தான் இந்த சைட்டு இருக்குது. இந்த சைட்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடுங்க தான் இருக்குது. இந்த சரௌண்டிங்கில் ஒரு ஏக்கர் ரேட்டு 60 ரூபா சொல்கிறாங்க. செங்கல்பட்டு பக்கத்தில் ஒரு சென்ட்டோட ரேட்டு 80,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. இது செங்கல்பட்டுக்கு ரொம்ப நியர்பை. இந்த ஏரியாலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட்டு வந்து 65லேருந்து 70,000 வரைக்கும் போயிட்டுருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்னால உங்களுக்கு ரொம்ப லோ ப்ரைஸில் சொல்கிறாங்க. சென்ட்டு ரேட்டு 40,000 ரூபா தாங்க. ரொம்ப பெரிய இடம் கிடையாது. ஒரு ஏக்கர் 35 சென்ட்டு தான். வேணுன்றவங்க மறக்காமல் சீக்கிரமாக கால் பண்ணுங்கள். இந்த லேண்டு வந்து உங்களுக்கு சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகிடும். அதனால் பார்க்குற உடனே இந்த லேண்டுக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சூப்பரான லேண்டு பார்க்கலாங்க. அடுத்து உங்களுக்கு வேறு எதனா லேண்டு வேணும்னாலும் என் நம்பருக்கு கூப்பிடுங்க. ஓகேங்க, thank you, welcome, பாய்ங்க.